நேரு போன்றவர்களை, பரிதி பைந்தமிழுக்காக பாடுபட்ட ப பரிதிமாற் கலைஞர் போன்றவர்களை, தமிழ் இலக்கியத்தை மீட்டெடுத்த உவேசா போன்றவர்களை, இன்னும் எத்தனையோ உத்தமர்களை நாம், பாரதி போன்றவர்களை, இன்னும் எத்தனையோ உத்தமர்களை, டி எம் கிருஷ்ணா போன்றவர்களை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற நிலையிலே அந்த பெருமகனை நாம் பாராட்டி வரவேற்க வேண்டும். தனக்கு கிடைத்துவிட்ட நாற்காலியை இல்லை அரியணையையே தள்ளிவிட்டு சாதாரண நாற்காலியிலே சமத்துவமாக அமரத் துடிக்கும் அவன் ஒரு அமரன் அல்லவா? அவன் மக்களுள் தேவ தோன்றிய தேவன் அல்லவா? இதைவிட எந்த தேவன் எங்கே இருந்தால் நமக்கு என்ன? அது ஜாதி பெயரில் இருந்தாலும் சரி, அல்லது வேறு பெயரில் இருந்தாலும் சரி, இந்த சரித்திரம் படைத்த பெருமக்களை நாம் பாராட்டுவோம், கொண்டாடுவோம், ஊக்குவிப்போம், உயர்வோம், உயர்வோம். சமத்துவமே மகத்துவம், சமத்துவமே கடவுள் தத்துவம். ராமலிங்கர் புகழ் வாழ்க, புத்தர் பிரான் புகழ் வாழ்க, மகாவீரர் புகழ் வாழ்க, இன்னும் எத்தனையோ மகான்கள் புகழ் வாழ்க. ஜாதி மதங்களை பாரோம், வெறும் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தவினராயின் வேதியராயினும் வென்றே, வேறு குலத்தினராயினும் என்றே என்று பாடிய பாரதியை போற்றுவோம். அதற்கு பின் தோன்றிய எத்தனையோ பெரியார்கள் போன்றவர்களையும் நாம் போற்றுவோம், பெரியோர்களையும் போற்றுவோம் என்று கூறி, இதிலே சமரசம் ச எதுவும் கிடையாது, சமத்துவம் மட்டுமே நிசம் என்று கூடி விடைபெறுகிறேன். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசாத் செந்தமிழ்ச்செழியன். சமத்துவம் வெல்க, வெல்க, வெல்க.